விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்திட்டாரு, தந்தை பெரியார் அவர்கள் மீது அவதூறு கருத்துக்களை தெரிவிச்சிட்டாரு, தந்தை பெரியார் அவர்களை பேசாததை பேசியதாக சொல்லி திரித்து பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டை முற்றுகையிட போகிறோம், முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட போகிறோம் சொல்லிட்டு 30க்கும் மேற்பட்ட பெரியாரிய அமைப்புகள், சிறு சிறு கட்சிகள், மே 17 இயக்கம் போன்ற அமைப்புகள் எல்லாமே இன்றைக்கு திரண்டு போய் முற்றுகையிட போவதாக அறிவித்திருக்கிறது. அதற்கான முன்னேற்பாடுகளும் தயாராக அவர்கள் தயாராகிவிட்டார்கள். அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் கைத்தடியோடு இருக்கக்கூடிய கட்டவுட்டுகளை ஏந்தி முற்றுகையிடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல நாம் தமிழர் தம்பிகளும் குவிஞ்சிட்டாங்க. இவங்க கட்டவுட்டை தூக்கிட்டு பெரியாரி அமைப்புகள் வரப்போறாங்க, இவங்க உருட்டுக்கட்டையை கையில வச்சுட்டு நாங்க வெயிட் பண்றோம், I am waiting அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் நிக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்களுடைய விமர்சிச்சுட்டாரு, தந்தை பெரியார் அவருடைய கருத்துக்களை விமர்சிச்சுட்டாரு, தந்தை பெரியார் அவர்கள் சொல்லாததை சீமான் அவர்கள் சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியாரிய அமைப்புகள் இந்த முற்றுகை போராட்டம் என்பது தேவையற்றது, வீணானது. ஏன்னா தந்தை பெரியார் அவர்களே சொல்லியிருக்கிறாரு, நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை நீ அப்படியே ஏத்துக்கணும்னு இல்ல, என்னுடைய கருத்துக்களை நீ பாரு, அதை ஆய்வு செய்ய, நீ பகுத்தறிந்து அது உனக்கு ஏற்றதுனாக்க எடுத்துக்க, இல்லைனாக்க என்னை விமர்சிக்க, அது உன்னுடைய சுதந்திரம். என்னை விமர்சிப்பதற்கு, என்னுடைய கருத்துக்களை விமர்சிப்பதற்கு உனக்கும் சுதந்திரம் இருக்கிறது, உனக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது தந்தை பெரியார் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. தந்தை பெரியாரினுடைய கருத்துக்களை எல்லாரும் ஏத்துக்கணும், அவர் கருத்துக்கள் எல்லாமே நல்ல கருத்துக்கள் அப்படின்னு தந்தை பெரியார் அவர்களே சொல்லியது கிடையாது. நான் ஒரு கருத்தை சொல்றேன், அந்த கருத்து உனக்கு ஏத்திருந்தா எடுத்துக்கோ, நீ ஏத்துக்கலன்னா அதை விட்டுட்டு போயிடு அப்படின்னு சொல்லிருக்காரு. தந்தை பெரியாருடைய கருத்துக்கள் பல கருத்துக்கள் முற்போக்கான கருத்துக்கள். இன்னும் 10 வருடம் கழித்து கூட அது வந்து மக்கள் மத்தியில ஒரு தெளிவு பிறக்கலாம். ஆமாங்க அப்பவே சொன்னாரு பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவு பிறக்கலாம். அவரை நாம ஒரு கொள்கை வழிகாட்டியாக தான் நாம எடுத்திருக்கிறோமே தவிர அவரை வந்து நாம வந்து ஒரு விமர்சிக்கக்கூடிய பொருளாகவும் அதை சீமான் அவர்கள் தவிர்த்திருக்கலாம். ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை இந்த திமுக காரர்கள் தான் நோண்டு நோண்டு நோண்டி தந்தை பெரியாரை சீமான் அவர்கள் காட்டமாக விமர்சிப்பதற்கு காரணமாக இருந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னாக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஏதேனும் ஒரு ஆபத்து என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தினர் எதிலையாவது வசமாக சிக்கிக்கிட்டாங்கனாக்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினர் வசமாக சிக்கி கொண்டு ஊழல் வழக்கோ அல்லது சிபிஐ ரைடுகளோ அல்லது இவர்கள் ஆட்சியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏதேனும் வரும்போது இவனுங்க தான் போயிட்டு கிண்டுவாங்க, இந்த திமுக காரங்க தான் போய் கிண்டுவாங்க, நாம் தமிழர் சீமான போய் இவங்க தான் கிண்டுவாங்க. கிண்டி விட்டோடனே அவர் ஏதாவது வாய விடுவாரு, அப்படியே அந்த பிரச்சனையை வந்து மடை மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் முதல்ல சீமான சீண்டி விட்டு சீமான அவர்களை பேச வச்சது. அப்ப இவங்களா சீண்டி விட்டு ஒரு பிரச்சனையை மடைமாற்றம் செய்வதற்கு இவர்களாக சீண்டி விட்டு அவரை தூண்டி விட்டு அவரை பேச வச்சு இப்ப முற்றுகை போராட்டம்னு போய் நிக்கிறாங்க. பெரியாரை விமர்சிப்பது சீமானினுடைய தனிப்பட்ட விருப்பம். அண்ணன் சீமான் அவர்கள் விமர்சிக்கிறாரு அப்படின்னாக்க, அவர் தவறான கருத்துக்களையோ அவதூறு கருத்துக்களையோ பரப்புறாரு அப்படின்னாக்க, நீங்க தமிழ்நாடு முழுவதும் நீங்க போராட்டம் பண்ணுங்க, நாம் தமிழர் கட்சி அலுவலகத்தை போய் முற்றுகையிடுங்க, ஒவ்வொரு தெருக்களிலும் மேடை போட்டு சீமான் பேசுவது பொய்ன்னு சொல்லுங்க, ஆதாரத்தோடு நிரூபிங்க. டிவி விவாதங்கள்ல யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசுங்க, அண்ணன் சீமான் பேசியது தவறு, இப்படி பேசல, தந்தை பெரியார் இதற்கு இப்படி விளக்கம் கொடுக்கல, இப்படி மாத்தி விளக்கத்தை இவங்க திருச்சி பேசிட்டாங்க அப்படின்னு விளக்கம் கொடுங்க. இல்ல தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் போராட்டத்தை கூட முன்னெடுங்க. ஆனால் வீட்டை முற்றுகையிடுவது என்பது எந்த விதத்துல சரியானது? இது வந்து ஒரு அச்சுறுத்தல் கொடுப்பது. அவங்க குடும்ப குட்டியோட பிள்ளைங்களோட இருக்கிறாங்க, அப்ப வீட்டை முற்றுகையிட போறேன்னா என்ன அர்த்தம்? அவர் ஒரு கட்சி அரசியல் தலைவராக இருக்கிறார், அரசியல் தலைவராக இருந்து கொண்டு விமர்சிக்கிறார். அவருடைய கட்சி அலுவலகத்துல நீ போய் முற்றுகையிடணும், அல்லது தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு எதிரான கண்டன போராட்டங்களை எல்லாம் நீ முன்னெடுக்கணும். அதை விட்டுட்டு குடும்பத்தோட இருக்கிற இடத்துல போய் நான் முற்றுகையிட போறேன்னாக்க இது என்ன பழக்கம் இது? அப்ப அந்த குடும்பத்தினரே நீங்க அச்சுறுத்துறீங்களா? இனிமே பேசினாக்க சீமான், இனிமே நீ பெரியாரை பற்றி பேசினாக்க உன் குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிலைதான், நீ நிம்மதியா உன் வீட்டுல வாழ முடியாது அப்படின்னு மிரட்டல் கொடுக்க போறீங்களா என்ன? அப்ப இந்த பெரியாரிய அமைப்புகள் முற்றுகையிட வேண்டிய இடத்தை விட்டுவிட்டு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய குழந்தை குட்டிகள் இருக்கக்கூடிய இடத்தை போய் முற்றுகையிட போறோம்னா இது எந்த விதத்துல நியாயம்? அவர் தப்பா பேசிட்டாரா நீ கண்டிச்சு பேசு, அவர் தப்பா பேசிட்டாரா நீ அம்பலப்படுத்து, மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்து. சீமான் தப்பா பேசிட்டாருங்க, இந்த பாருங்க ஆதாரம், அது பெரியார் இப்படி சொல்லலீங்க, இதை திருச்சி சீமான் பேசுறாருங்க அப்படின்னு சொல்லுங்க. இப்ப நாம் தமிழர் தம்பிகளும் அங்க குவிஞ்சிட்டாங்க. ஒரு 50க்கும் மேற்பட்ட தம்பிகள் அங்க அந்த பக்கம் குவிஞ்சு அவங்களுக்கு காலையில இருந்து தட்டாபுடால்னு விருந்து, காலையிலேயே பொங்கல், வடை, பூரி, இதை தான் நியூஸ் சேனல்ல போடுறான். காலையிலேயே சுட சுட பொங்கல், சுட சுட வடை, சுட சுட இட்லி நாம் தமிழர் தம்பிகளுக்கு. மதியம் அசைவ உணவு. எப்படி இந்த பெரியார் பிரச்சனையை மறந்துட்டாங்க. இப்ப இந்த சோத்து பிரச்சனையை கவர் பண்ணுது மீடியாக்கள். என்ன சொல்றாங்கன்னாக்க மதிய அசைவ உணவு பிரியாணியுடன் சிக்கன் வறுவல், சிக்கன் பெப்பர் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ எந்த பிரச்சனை, பெரியார் பிரச்சனையை கொண்டு வந்து இப்ப சோத்து பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்குது இந்த செய்தி சேனல்கள். அப்ப நீங்கள் முற்றுகையிடுவது என்பது முடிவெடுத்தது சரியான முடிவுதான். பெரியார் அமைப்புகள் முற்றுகையிடுவது என்று எடுத்த முடிவு சரியான முடிவுதான். ஆனால் அந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட இடம் தான் தவறானது. நீங்க இப்ப போய் இப்போ ஸ்டாலின் குடும்பம் இருக்கக்கூடிய கோபாலபுரத்துல போய் இவங்க முற்றுகையிட போனாக்கா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்போ ஒண்ணு இவங்க முற்றுகையிடணும்னாக்கா தலைமை செயலகத்துல முற்றுகையிடலாம், சட்டப்பேரவையில போயிட்டு வழி மறிச்சு முற்றுகையிடலாம். ஆனா வீட்டு குடும்பம் குடியிருக்கிற குடும்பத்தோடு குடியிருக்கிற வீட்டை முற்றுகையிடு வந்து எந்த விதத்தில் நியாயம்? அது நாம் தமிழ் தம்பிகளுக்கும் பொருந்தாது, பெரியாரிய அமைப்புகளுக்கும் பொருந்தாது. நீங்க உண்மையாலுமே சீமானை எதிர்க்கணும் அப்படின்னாக்க, சீமான் பெரியாரின் மீது அவதூறு கருத்துக்களை பரப்பி விட்டாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க அவருடைய கட்சி அலுவலகத்தை முற்றுகையிடுங்க, தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் மாபெரும் போராட்டத்தை முன்னெடுங்க, துண்டு பிரச்சாரம் போடுங்க, பெரியார் இப்படி சொல்லல, சீமான் பொய் சொல்றாருன்னு அம்பலப்படுத்துங்க, செய்தி ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேசுங்க. ஆனால் அதை விடுத்து குடும்பம் குழந்தை குட்டிகளோட குழந்தைகளோடு இருக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டு அங்க போய் நாங்க முற்றுகையிட போறோம் அப்படின்றது வந்து பெரியாரி அமைப்புகளிடம் நாங்கள் சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை. இந்த பெரியாரை ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு திமுக தப்பிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இது ஒரு பரபரப்பான செய்தியா மாறிடுச்சா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் இது ஒரு பேசுபொருளாக மாறிடுச்சா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவ ஆட்சி இந்த இடத்துல மறைக்கப்பட்டு இருக்கிறது. இன்னைக்கு அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கினுடைய அந்த வீடியோ வாக்குமூலம் எப்படி வெளியாச்சுன்னு உயர்நீதிமன்றம் கேட்டிருக்கிறது.
இன்னைக்கு டங்ஸ்டன் பிரச்சனையை பத்தி போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பரந்தூர் விமான நிலையம் பத்தி விஜய் அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து விஜய் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. அப்ப இந்த மக்கள் பிரச்சனையெல்லாம் திசை திருப்புவதற்கு பெரியாரை ஒரு கேடயமாக திராவிட முன்னேற்ற கழகம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மக்கள் பிரச்சனையை யாரும் பேசல. இன்னைக்கு என்ன பேசுறாங்கனாக்க, சீமான் அண்ணன் வீட்டுல மதியம் என்ன சாப்பாடு, காலையில என்ன சாப்பாடு, சுட சுட பரிமாறப்படுகிறதா, அதுதான் இப்போ செய்தியாக எல்லா ஊடகங்களையும் போயிட்டு இருக்கு. அப்போ பெரியாரிய அமைப்புகளுக்கெல்லாம் நாங்கள் கேட்டுக்கொள்வது ஒண்ணுதான், நீங்கள் இதுவரைக்கும் ஜனநாயக அமைப்பு போன்றதான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். இன்றைக்கு அவருடைய வீடு முற்றுகை என்பது தவறான முடிவு. நாம் தமிழர் கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிடுங்கள். சீமான் எங்க போனாலும் அவரை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுங்க. சீமான் பேசியது தவறுன்னு சொல்லிட்டு மேடை போட்டு பேசுங்க. சமூக வலைதளங்கள்ல இருந்து டிவி சேனல்ல இருந்து எல்லாமே உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்கு, அங்க போய் உட்காந்து பேசுங்க. ஏன் நாம் தமிழர் சீமான் அவர்களை திமுகவுடைய கைகூலிகள் விமர்சிக்காத இதா எவ்வளவு ஆபாசமெல்லாம் விமர்சிச்சிருக்காங்க, எவ்வளவு யூடியூப் சேனல்ல அவர் ஆபாசமெல்லாம் பேசியிருக்காங்க. அப்ப நீயும் பேசுற அவனும் பேசுற சரியா போச்சு, இதுல என்ன வீடு முற்றுகை? அப்ப தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் சரியானது, அண்ணன் சீமான் அவர்கள் திரித்து பேசிவிட்டார் அப்படின்னு நீங்க நிரூபிச்சு காட்டுங்க, ஆதாரத்தோடு பேசுங்க, மக்கள் மத்தியில பேசுங்க, மக்கள் புரிஞ்சுக்க போறாங்க. மக்கள் ஒன்றும் அவ்வளவு முட்டாள்களாலாம் இங்க இல்லையே, இப்ப எல்லார் மத்தியிலும் விழிப்புணர்வு வந்துருச்சே. அப்ப அவ்வளவு முட்டாளாக இல்லாத போது நீங்கள் வீட்டை முற்றுகையிட போற சொல்றது இது வந்து சட்ட ஒழுங்குக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. இதன் மூலமாக சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி சீமான் அவர்களை சிறைக்குள் அடைப்பதற்கான வேலைகளை இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஏன்னாக்க அந்த ஈரோடு இடைத்தேர்தலில் எதிர்கட்சிகள் எதுவுமே வந்து பிரச்சாரத்துக்கு ஈடுபடல, ஏன்னா எதிர்கட்சிகள் எதுவுமே போட்டியிடல, சீமான் மட்டும் தான் களத்துல இருக்கிறாரு. அப்ப இவரையும் ஓரமா எங்கேயாவது போய் பிடிச்சி உள்ள போட்டுட்டாக்க, ஒரு 10-15 நாள் உள்ள போட்டுட்டாக்க அங்க பிரச்சாரம் செய்ய போகாம மாபெரும் வாக்கு வங்கி வித்தியாசத்துல வெற்றி பெற்றலாம் திமுக கனவு கண்டுட்டு இருக்கு. அதற்காக தான் இது போன்ற பிரச்சனைகளை எல்லாம் தூண்டி விட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே தந்தை பெரியாருடைய கருத்துக்களை, என்னுடைய கருத்துக்களை நீங்களே விமர்சிங்கன்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. என்னுடைய கருத்துக்களை நீங்க அப்படியே ஏத்துக்கணும்ன்ற அவசியம் இல்லைன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. எல்லாரும் பெரியாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பதே ஒரு சர்வாதிகாரம் தான். நான் பெரியாரிய கருத்துக்களை பலவற்றை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், சிலவற்றின் மீது விமர்சனம் இருக்கிறது, அல்லது இந்த காலத்திற்கு பொருந்தாததாக இருக்கிறது. இன்னும் ஒரு 10 வருட காலம் கழித்து எனக்கு அதன் மீது அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம், அதையும் நான் ஏற்றுக்கொண்டு ஆமான் தந்தை பெரியார் சொன்னது சரிதான் அப்படின்னு நானும் சொல்லலாம். அதற்காக எல்லா கருத்தையும் நான் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், எல்லாரும் உத்தமர்கள் அப்படின்லாம் யாராலையும் சர்டிபிகேட்லாம் கொடுக்க முடியாது. எனவே பெரியாரிய அமைப்புகள் நீங்கள் போராட முடிவெடுத்தது சரிதான், ஆனால் போராட தேர்ந்தெடுத்த இடம்தான் தவறு. இன்றைக்கு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய நிலைமை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை தான் திராவிட முன்னேற்ற கழகமும் விரும்பியது, அது இன்றைக்கு நடந்தேறி கொண்டிருக்கிறது. மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காக தந்தை பெரியார் அவர்களை திமுக ஒரு கேடயமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையான நிதர்சனமான உண்மை. நன்றி.